அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நாம் தேவைகள் நிறைவேற செய்யக்கூடிய ஒரு துவாவை பார்ப்போம். இந்த துவாவை சூரா ஃபாத்திஹாவுடன் ஓத வேண்டும். சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மியுடன் நள்ளிரவில் ஆரம்பித்து வையாக்க நஸ்தயின் என்னும் வசனத்தோடு நிறுத்தி கொண்டு இந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஜமஅ பைனி வ பைன ஹாஜதி கமா ஜமஅத பைன அஸ்மாஇக வ சிஃபாத்திக யாதல் ஜலாலி வல் இக்ராம். பொருள்: இறைவனே, நீ என்னையும் என் தேவையையும் இணைத்து வைப்பாயாக. உன் பெயர்களையும் குணங்களையும் இணைத்து வைத்தது போல் வலிமைக்கும் கண்ணியத்துக்கும் உரியவனே. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் எனும் வசனத்தை ஓதி அடுத்து வருகிற துவாவை அத்துடன் இணைத்து கொள்ள வேண்டும். அந்த துவா: அல்லாஹும்ம சஹிர்லி மத்லூபி பிஹக்கி சிர்ரில் ஃபாத்திஹதி வ பிஹக்கி இஸ்ஸதிக வ அலமதிக வ பிஹக்கி ஜலாலிக வ ஜமாலிக வ பிஹக்கி அஹ்லி ஸமாவாதி வல் அர்லி வ பிஹக்கி ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன ஸலவாத்துல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த துவாவை ஒவ்வொரு வசனத்துக்கு பிறகும் ஓதி சூரா ஃபாத்திஹாவை முடிக்க வேண்டும். துவாவின் பொருள்: இறைவனே, ஃபாத்திஹாவின் அந்தரத்துக்குரிய தகுதியானாலும் உன் வலிமை கண்ணியத்தின் தகுதியினாலும் உன் அழகு கம்பீரத்தின் தகுதியினாலும் விண்ணகம் மண்ணகத்தில் உள்ளவர்களின் தகுதியினாலும் என் குறிக்கோளை எனக்கு வசப்படுத்தி கொடுப்பாயாக. அகிலம் முழுவதையும் வளர்க்கிற இறைவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. அதேபோல் யாருக்கு நீங்கள் பயப்படுகிறீர்களோ அவர்களுக்கு எதிரில் செல்லும்போது இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். அவர்களால் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.